குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிசார வக்கர குரு பெயர்ச்சினால என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம் 19ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் அதிசாரமாக சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆங்கில தேதிக்கு 18/10/2025 முதல் 5/12/2025 வரை இந்த 48 நாட்களும் விருச்சக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ விருச்சகம் பாருங்க, காலப்புருஷ தத்துவத்தில் 8வது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி, அதாவது அதிகாரத்திற்கும் வீரத்திற்கும் தைரியத்திற்கும் காரகம் உள்ள செவ்வாய் பகவான் ஆவார். விருச்சக ராசிக்குள் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் 4 பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக விருச்சக ராசிக்காரர்கள் இலகிய மனம் கொண்டவர்கள், அதே போல பேராற்றல் உடையவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். மற்றவர்கள் கஷ்டப்படுவதை கண்டு மனம் உருகக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல ரகசியவாதிகள், எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு கஷ்டத்தையும் வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள் விருச்சக ராசிக்காரர்கள். அதே போல பூமி யோகம்ங்கிறது விருச்சக ராசிக்காரர்களுக்கு என்றுமே உண்டுங்க. விவசாய லாபம், அதே போல அரசியல் லாபம், அதிகார லாபம், அரசாங்க லாபம், இதெல்லாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு எளிமையாக கிடைக்கும். அதே போல விருச்சக ராசிக்காரர்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அந்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டார்கள். ஏன் அப்படின்னா ராசிக்கு அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால ரொம்ப ஸ்பீடாக இருப்பாங்க, ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தின் மேலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள். அதனால் எந்த ஒரு காரியத்தையும் எளிமையாக முடித்து காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் இயற்கையை அதிகம் ரசிக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு விஷயத்திலும் பாருங்க நுணுக்கமான அறிவு கூடியவர்கள், முருகப்பெருமானின் அருள் பாக்கியம் உடையவர்கள், இதெல்லாம் பாருங்க விருச்சக ராசிக்காரர்கள். சரி, விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க தற்போது ராசிக்கு 8ஆம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதே போல 5ஆம் இடத்துல சனி பகவானும், 4ஆம் இடத்திலே ராகுவும், 10ஆம் இடத்திலே கேதுவும் தற்போது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு திடீர் மாற்றம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னா குரு பகவான் அதிசாரமாக ராசிக்கு 9ஆம் இடத்திலே அமர இருக்கிறார். அதாவது 18/10/2025 முதல் 5/12/2025 வரை ஒரு 48 நாட்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல உச்சபலத்தோடு பாருங்க குரு பகவான் அமர இருக்கிறார். அதாவது 9ஆம் இடத்திற்கு அதிசாரமாக கிட்டத்தட்ட ஒரு 48 நாள் தான் பாருங்க பயிற்சியாக இருக்கிறார். 48 நாட்களும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்வார். அதாவது ஒரு ராசியில் 9 பாதம்னா அந்த ஒரு பாதத்தில் மட்டும்தான் இருப்பார் அந்த 48 நாட்களும். மீண்டும் பாருங்க ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்துருவாருங்க குரு பகவான்.
சரி, பொதுவாக குரு பகவான் பாருங்க மிகப்பெரிய சுபக்கிரகம். அதே போல விருச்சக ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி பாருங்க குரு பகவான் 2க்கும் 5க்கும் உடைய ஆதிபத்தியம் உடையவர். 9ஆம் இடத்துல உச்ச பலத்தோடு அமர இருக்கிறார். குரு பகவான் பாருங்க உச்ச வீட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். விருச்சக ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல மாற்றம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது பாருங்க, எங்கே போனாலும் தடை, தாமதம், எங்கே போனாலும் அவப்பெயர், இன்னும் சொல்ல போனால் கௌரவ குறைவு, ஒரு காரியத்தை ஒரு சிறப்பாக நடத்தி முடிக்க முடியாத ஒரு நிலை இருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. எங்கே போனாலும் பண விரயம், அதே போல் நிறைய பேருக்கு உத்தியோகம் சார்ந்த வகையில் பிரச்சனை, இதெல்லாம் இருக்கும். 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது 8இலே வாலி பட்டம் இழந்தார், பட்டம் பதவிகள் பறிபோகுமா. அப்போ பாருங்க, 8ஆம் இடத்துல குரு இப்போ வந்து ஒரு 6-7 மாசமாக சஞ்சாரம் செய்வதனால நிறைய பேருக்கு உத்தியோகம் சார்ந்த பிரச்சனை, சொந்த தொழிலில் பிரச்சனை, வியாபாரத்தில் நஷ்டம், அதே போல் எங்கே போனாலும் பண விரயம், அதே போல் கௌரவ குறைவு, இது நிறையா பார்த்துருப்பீங்க விருச்சக ராசிக்காரர்கள். அதாவது எந்த ஒரு காரியத்தையும் பாருங்க, ஒரு எடுத்தோம் அந்த காரியத்தை சிறப்பாக முடித்தோம் அப்படிங்கிற ஒரு நிலை இல்லாத ஒரு வாழ்க்கையை பார்த்துருப்பீங்க விருச்சக ராசிக்காரர்கள். அந்த நிலை பாருங்க, இந்த ஒரு 48 நாட்களில் ஒரு மாற்றம்ங்கிறது இருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு. என்ன மாற்றம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 8ஆம் இடத்துலேருந்து குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு போகிறார் ஒரு 48 நாட்கள். 9ஆம் இடம் குரு பகவானுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு உயர்வான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். குரு பகவானுக்கு ஒரு உகந்த இடம் அப்படின்னா 9ஆம் இடம் தான். ஏன்னா பழைய விஷயங்கள்லேயே என்னன்னா, ஓடுனவனுக்கு 9ஆம் இடத்துல குரு அப்படிம்பாங்க. அப்போ இந்த குரு 9ஆம் இடத்துக்கு செல்வது அவ்வளோ சிறப்புங்க. அப்போ உங்களுடைய கஷ்டத்துக்கு தீர்வு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரே வார்த்தையில் சொன்னோம்னா உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு, அதாவது இந்த இழுபறியாக இந்த காரியங்கள்லாம் நடக்க போகுது. உங்கள் வாழ்க்கையில் என்ன தடைகள் இருக்கிறதோ அந்த தடைகள்லாம் அகலப்போகிறது. நீங்கள் எந்த காரியம் கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த கஷ்டம்லாம் உங்களை விட்டு விலகப் போகிறது அப்படின்னு அர்த்தங்க. இப்போ உங்களுக்கு ஒரு உயர் பதவி வரல அப்படின்னா அந்த உயர் பதவி இந்த காலகட்டத்தில் வரும். உங்களுக்கு ஒரு வேலை வரல, அரசாங்கத்திலேருந்து உங்களுக்கு வர வேண்டிய வேலை சரியாக உங்கள் கைக்கு கிடைக்கலன்னா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அது உயர் பதவியாக இருந்தாலும் ஒரு புது வேலையாக இருந்தாலும். அதே போல் நீண்ட காலமாக பாருங்கள், ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு புதுசாக குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே போல் பாருங்கள், 9ஆம் இடத்து குரு நல்ல பண வசதியை கொடுக்கும். ஏதாவது இப்போ 8ல் குரு இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள், ஒரு சில பேருக்கு வழக்கெல்லாம் வந்திருக்கும், அந்த வழக்குக்கு ஒரு தீர்வு, இழுபறியாக இருந்த காரியங்களுக்கு ஒரு முடிவு, இது எல்லாமே கிடைக்கும். ஒரு சிலருக்கு பாருங்க வாழ்க்கையில வசதி வாய்ப்புகள் பெருகும், சொந்த தொழிலில் பிரசித்தி ஏற்படும். ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்தில் வந்து சேரும். அதே போல வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். ஒரு சிலருக்கு 8ஆம் இடத்துல குரு இருக்கும்போது நிறைய பேருக்கு வெளிநாடு தடை இருந்திருக்கும். ஆனால் இந்த 18/10/2025 முதல் வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்க முன்னேற்றம் இருக்கும். அதே போல ஏதாவது ஒரு நெருக்கடியான ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னு உறுதியாக சொல்லலாங்க. இந்த 48 நாட்களும் பாருங்க, ஆகாத காரியங்கள் எல்லாம் பாருங்க இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக நடந்தேறும். அப்போ வாழ்க்கையில் ஒரு உயர்வு, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் அப்படின்னா பாருங்க, இந்த 48 நாட்கள், அதாவது 18/10/2025க்கு பிறகு ஒரு 48 நாட்களுக்குள்ள உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய எதிர்பார்த்த எண்ணங்கள் ஈடேறும். நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அது நடக்கும். ஒரு சிலருக்கு திருமண தடை இருந்தால் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய தொழிலில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இப்படி நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும் விருச்சிக ராசிக்காரர்கள். அதே போல சனி பகவான் பாருங்க, 5ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு கேந்திராதிபதி கோணத்தில் இருக்கிறார். சனிக்கு வீடு கொடுத்த குரு 9ஆம் இடத்துல இருக்கிறார். பாருங்க, உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல அதிர்ஷ்டம், உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம், உங்களுடைய பிள்ளைகள் வழியில பாருங்க அதிர்ஷ்டம். அதாவது என்ன சொல்ல போனா மன ரீதியாக இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு, உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு. இப்படி பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஆகாத காரியங்கள், தடையாக இருந்த காரியங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெற இருக்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. நீங்கள் எந்த காரியம் ஒரு இழுபறியாக இருக்குது, எந்த காரியம் அந்த சிக்கலாக இருக்குது, எந்த காரியம் தடையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியம் பாருங்க திடீர்னு அந்த காரியம் வெற்றியாக நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள், ஒரு சிலருக்கு வராத பணமெல்லாம் வந்து சேரக்கூடிய ஒரு யோகங்கள், இப்படி நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு சில நீண்ட காலம் பிள்ளைகளை பார்க்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு பிள்ளைகளை பார்க்கக்கூடிய ஒரு யோகம் இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நடக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அப்போ 48 நாட்களும் பாருங்க உங்களுக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு சந்தோஷம், வாழ்க்கையில் நல்ல ஒரு ஆனந்தத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்போ விருச்சிக ராசிக்காரர்கள் பாருங்க இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவர் 5ஆம் அதிபதி. அப்போ மன ரீதியாக இருந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். அதே போல் அவர் குடும்பாதிபதி, குடும்பத்தில் இருந்த கஷ்டங்கள்லாம் மாறும். பண விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே போல் சில காரியங்களை பேசி தீர்க்க முடியும். இப்படி நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்களை இந்த காலகட்டத்தில் பார்க்க போறீங்க விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்து குரு அத்தனை யோகங்களையும் அள்ளி கொடுக்க இருக்கிறார். அதாவது உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் அப்படின்னா இந்த 48 நாட்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.